இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், மீனா தான் சமைத்த உணவுகளை வீட்டாருக்கு பரிமாறும் போது ரோஹிணியும் ஹெல்ப் பண்ணுகிறார். ஆனால் விஜயா மீனா எல்லாம் செய்வா, நீ வந்து சாப்பிடு என சொல்லவும், இல்லை நான் அவருக்கு உதவி செய்கிறேன் என்று ரோஹிணி சொல்கிறார். இதை கேட்ட ஸ்ருதி, மீனா தானே எப்போதுமே பரிமாறுவாங்க, நீங்கள் என்ன புதுசாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க என்று கேட்கிறார். அதற்கு பிறகு அனைவரும் சாப்பிடும் போது சாப்பாட்டில் உப்பு புளி காரம் எல்லாம் வித்தியாசமாக இருக்க யாராலும் வந்து சாப்பிட முடியாமல் போகிறது. இதனால் மீனாவுக்கு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து கேட்குறாங்க. இதன் போது அண்ணாமலை உடம்பு சரியில்லையா என்று கேட்க, மீனாவுக்கு மனசு தான் சரியில்லை போல, ஏதோ என்னிடம் மறைக்கிறார், என்ன விஷயமாக இருந்தாலும் சொல்லும், உனது முகத்தை பார்த்தாலே எல்லாம் வந்து தெரிகிறது. மீண்டும் மீண்டும் முத்து கேட்க அவர் வந்து ஒன்றுமில்லைன்னு தான் சொல்றார். அதற்கு பிறகு கிச்சனுக்கு சென்று நான் உண்மையை சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி ரோஹிணியிடம் மீனா சொல்ல, அவர் நீங்க உண்மையை சொன்னா நான் இப்பொழுதே என் கையை வந்து அறுத்து கொள்வேன் என்று மிரட்டுகிறார். இதனால் மீனா தனியாக சென்று மாடியில் அழுது கொண்டிருக்க, அங்கு சென்ற ரோஹிணி எதற்காக இப்படி அழுகுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, உனக்கு ரெண்டு வருஷமா எல்லாரையும் வந்து ஏமாற்றி கொண்டு இருக்கிறாய், ஆனால் என்னால் அப்படியெல்லாம் இருக்க முடியலைன்னு சொல்லி சொல்கிறார். இதை கேட்ட ரோஹிணி, எனது வாழ்க்கையில உண்மையாக என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி தெரிந்தால் நீங்கள் எப்படி வந்து பேசியிருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஃபிளாஷ்பேக் கதையை வந்து சொல்கிறார். அதில் தான் வந்து படித்து கொண்டிருக்கும் போது எங்களுடைய வீட்டில் ரொம்ப கஷ்டம், கடன்காரர்கள் அதிகமாக தொல்லை பண்ணுறார்கள். நான் படித்து அவற்றெல்லாம் வந்து அடைக்கலாம்னு தான் நினைச்சு கொண்டிருந்தேன். ஆனால் என்னுடைய அப்பா வேலை செய்யும் இடத்துல உள்ள முதலாளியின் தம்பியை எனக்கு திருமணம் முடிக்க கேட்டார். அவருக்கு வந்து என்னை விட வந்து பதினஞ்சு வயசு வித்தியாசம். இதனால் வந்து நான் மறுத்தேன். ஆனாலும் எனது அப்பா அவரை வந்து கட்டாயப்படுத்தி திருமணம் செய்து வச்சார். எனக்கு திருமணம் நடந்தது. அடுத்த நாள் எக்ஸாம் இருந்தது. அதற்காக நான் படித்தேன். ஆனால் எனது கணவர் வந்து எனது புத்தகங்களை வந்து தூக்கி எறிஞ்சு என்னை படிக்க விடாமல் தடுத்தார். மேலும் என்னுடைய அனுமதி இல்லாமலே என்னை தொட்டார். அவருக்கு அதற்கு பிறகுதான் குடிப்பழக்கம் போதை பழக்கம் இருக்கிறது தெரிய வந்தது. பிறகு நான் வந்து கர்ப்பமாக இருப்பது தெரிய வந்தது. ஒரு கட்டத்தில் வந்து அவர் மது போதையில் வந்து விபத்தில் சிக்கி உயிரிழந்தார். மூன்றே மாதங்களே எனது வாழ்க்கை முடிஞ்சிட்டு. அதற்கு பிறகு அவருடைய குடும்பத்தினர் அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து இனிமேல் இந்த குடும்பத்திற்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி என்னை வந்து விரட்டி விட்டார்கள் என தனது கதையை வந்து சொல்லுகிறார் ரோகிணி. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.